கத்திற்கு ஸ்தோத்ரம் அஸ்திபாரத்தை அழித்து போடாதே அஸ்திபாரங்களும் நீதிமான் என்ன செய்வான் சங்கீதம் நாம் தேவனோடு செய்யும் உடன்படிக்கைகள் நம் ஆவிக்குரிய கட்டடத்தின் அஸ்திபாரமாக அமைகின்றன நம் உடன்படிக்கைகளில் நாம் உறுதியாயிருந்தால் மட்டுமே நம் ஆவிக்குரிய ஜீவியம் புதிய எரிசலைமாக கட்டப்பட முடியும் அஸ்திபாரங்களும் நிருமலமாக நீதிமான் என்ன செய்வான் சங்கீதம் நீ தேவனோடு செய்திருக்கும் உடன்படிக்கையை முறிக்கும்போது உன் ஆவிக்குரிய கட்டடத்தின் அஸ்திபாரத்தையே உடைத்து போடுகிறாய் நாம் தேவனோடு செய்யும் உடன்படிக்கைகள் மட்டுமல்ல அப்போ உபதேசமும் நம் கட்டடத்தின் அஸ்திபாரமாக அமைகிறது நீங்கள் அப்போ தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள் அதற்கு ஏசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார் அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது எபேசியர் பத்தொன்பது அநேகர் அப்போசலரின் உபதேசமாகிய அஸ்திபாரத்தின் மேல் கட்டி எழுப்பப்படுவதை விரும்பாமல் சியாதியினராய் இருக்க விரும்புகின்றனர் சிலர் தேவனுடைய ஊழியக்காரரோடு சேர்ந்து நின்றாலும் அற்பமான அவர்களிடம் அவ்வப்போது இடரல் அடைகிறார்கள் நீ இப்படி இடரல் அடைந்தால் அஸ்திபார கல்லுடனேயே நீ இடரல் அடைகிறாய் என்பதை நினைவிற்கொள்வாயாக நீ அஸ்திபார கல்லுடன் இடரல் அடையவோ அதிலிருந்து நீக்கப்படவோ நேரிட்டால் உன் ஜீவிதம் ஒரு காலும் கட்டி எழுப்ப முடியாது அஸ்திபார கற்கள் இல்லாமல் ஒரு கட்டடம் எப்படி கட்டி இக்காரணத்தினாலேயே அடிக்கடி தேவ ஊழியரோடு அடையும் அநேக விசுவாசிகள் தங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் செழித்தோங்குவது இல்லை ஆகவே அருமையான தேவ பிள்ளையே உன் துக்கத்திற்கு காரணமான யாவற்றையும் மன்னித்து மறந்து தேவனுடைய ஊழியக்காரருடன் சேர்ந்து நிற்க தீர்மானிப்பாயாக அவர்களுடைய கிரிகைகளின் நிமித்தம் அன்பினால் அவர்களை மிகவும் மேன்மையாக எண்ணிக்கொள்வாயாக ஒன்னு நிற்கிய ஐந்து பதிமூணு இப்படி நீ செய்தால் நீ ஒரு புதிய வாழ்க்கை துவங்க கர்த்தர் உனக்கு உதவி செய்வார் முடிவில் நீ கிறிஸ்துவின் மனவாட்டியாக புதிய எரிசிலைமாக துளங்குவாய் Amen.